வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பாதை, இதில் நடந்தால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையும். இதை எப்படி வீட்டிலேயே அமைப்பது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த பைக் விடுற இடத்துலையோ இல்லைன்னா தோட்டத்துலேயோ இல்லைன்னா மொட்டை மாடியிலையோ இதை பண்ணிக்கிடலாம். இதுக்கு கூழாங்கல் தேவைப்படுது. கூழாங்கல் ஆற்றுல நம்ம ஒரே அளவாக பார்த்து கூட பொறுக்கலாம். ஆனால் போலீஸ் பார்த்தா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாபநாசம் வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழியில் கொஞ்சம் நாங்கள் பொறுக்கணும். அப்போது போலீஸ் வார்ன் பண்ணிட்டு விட்டாங்க. அதனால தான் சொல்லுதோம். இதுக்கு கூழாங்கல்லுக்கு பதிலாக நாங்கள் மார்பிள் ஸ்டோருக்கு போனோம். மார்பிள் டைல்ஸ் விற்கிற கடைக்கு போயிட்டு அங்கே நிறைய இது மாதிரி கிடச்சிது. பல சைஸில் இது வந்து அங்கே விற்காங்க. அந்த கல் வந்து அவங்க வால்ஸ் டெக்கரேஷனுக்காண்டி யூஸ் பண்ணுதாங்களாம். அதில் ஒரு கிலோ முப்பது ரூபான்னாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். வீட்டில் வேலை பார்க்குற கொத்தனார்கிட்ட கொடுத்து இதை போட சொன்னோம். எப்படி போடுதாங்கன்னு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு. முதல்ல நல்ல பிடிமானத்துக்கு தரையை நல்லா கீறி விடுதாங்க. கீறி விட்டு அதில் சிமெண்ட்டோட தண்ணி சேர்த்து இந்த சிமெண்ட்டு கொழுப்பு வச்சு அதில் வரிசையாக கூழாங்கல்ல ஒவ்வொன்றா அடுக்குதாங்க. சில இது வந்து அதில் சுத்தியல் வச்சு அடிக்காங்க நல்லா உள்ளே போகிறதுக்கு. நானும் கிட்ட நின்று ரெண்டு மூணு கல் அப்படியே வச்சேன். நாங்கள் இதை ரெண்டு சைஸில் வாங்கிட்டு வந்தோம். ஒன்று பெரிய கல் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது, இன்னொன்று சின்ன கல் இந்த மீன் தொட்டியில் போடுவாங்க, அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு வகையில் வாங்கிட்டு வந்தோம். இதை ஒவ்வொன்றா வரிசையாக பொறுமையாக வச்சுக்கிட்டு தான் நாங்கள் எல்லாம் வச்சுட்டு மறுநாள் காலையில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். இந்த மாதிரி ரெண்டு நாள் நல்லா காய விடணும். காய விட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா தண்ணி தெளித்து விடுங்க. அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து நல்லா காஞ்சதும் இதை எப்படி பாலிஷ் போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாலிஷ் போடுறதுக்கு இதுக்கு நம்ம நெரோலாக்ஸ் இல்லைன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸில் டச் வுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்னிஷ் மாதிரி இருக்கும். இது டச் வுட்டுன்னு ஒரு லிக்யூட் மாதிரி இருக்கும், அது கிடைக்கும். அந்த பெயிண்ட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கிடுங்க. ஒரு ப்ரெஷ்ஷு.
முதல்ல அந்த கூழாங்கல் போட்ட தரையில் நல்லா சுத்தமாக துடைக்கணும். ஒரு தூசி கூட இருக்கக்கூடாது, தண்ணியும் ஈரம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா துடைச்சிட்டு அந்த டச் வுட்டில் ப்ரெஷ்ஷை தொட்டு நீங்கள் லைட்டாக அடிக்கலாம். அடிக்க ஆரம்பிங்க. டர்பன் ஆயில் எதுவுமே இதில் தேவையில்ல. ரொம்ப திக்காகவும் கொழு கொழுன்னு அடிச்சிடாதீங்க. லைட்டாக அப்படியே ஒரு ஈவனாக அடிச்சுட்டு போங்க. ஓகே, வார்னிஷ் அடித்து முடித்து ஒரு டூ டேஸ் நல்லா காய விடுங்க. வார்னிஷ் அடித்ததுக்கப்புறம் தூசி படாமல் பார்த்துக்கிடுங்க, அந்த பாலிஷ் போயிடும். ரெண்டு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த தரையில், அந்த கூழாங்கல் தரையில் நடந்தால் நல்லா கால் வலி போகும், உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸரால் ரிலீஸ் ஆகும். நீங்கள் காலையில் ப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இதில் நடக்கலாம். இது கீழே உங்களுக்கு இடம் இல்லைன்னா மொட்டை மாடியில் கூட போடலாம். பால்கனியில் இடம் இருந்தால் அதில் கூட ஒரு ஒன்றரை அடிக்கு போடலாம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.